சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
இந்தாங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருந்தது, அதனால்தான்.
சார், என்ன ஆம்புலன்ஸ் வெளியே நிக்குது? சாரி, நான் வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வெளியே போயிருந்தேன்.
பரவாயில்லம்மா, இனிமே நீங்க வர வேண்டிய அவசியம் இருக்காது.
ஏன் சார்?
என் மனைவி இறந்துட்டாமா.
என்ன சார் சொல்றீங்க?
இவங்க யார் கோபால்?
நான் தான் சார் இவங்க ஒய்ஃபை பாத்துக்கிறேன்.
நீங்க தானே அவங்க? சார் உங்களை பத்தி நிறைய என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி ரொம்ப அக்கறையோட கவனிச்சுக்குவாங்களோ, அருவருப்பு இல்லாம கவனிச்சுக்குவாங்களோ, அந்த அளவுக்கு நீங்க அவங்கள கவனிச்சுக்கிட்டீங்கன்னு கோபால் என்கிட்ட சொன்னாருமா.
ஆனா அது எதுவுமே இப்ப பயன் இல்லாம போயிடுச்சு.
இது எதிர்பார்த்த முடிவுனாலும் ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். போன தடவை வைரல் லோட் டெஸ்ட் பண்ணும்போதே கவுண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது.
நான் போய் அவங்கள பார்க்கலாமா?
போய் பாருங்க.
இவங்க நான் பேப்பர்ல கொடுத்த விளம்பரத்தை பார்த்துட்டு வந்தாங்க. இவங்களுக்கு இது ப்ரொஃபஷனே இல்லை, இருந்தாலும் ரொம்ப அன்பா அக்கறையா கவனிச்சுக்கிட்டாங்க.
அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க?
என் சொத்து எல்லாத்தையும் வித்துட்டு எங்க கிராமத்துக்கே போயிடலான்னு இருக்கேன் டாக்டர்.
சார், நான் கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. என்னால் இதை கேட்காமையும் இருக்க முடியல. நான் இங்க வந்த கொஞ்ச நாள்ல உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். தப்பான பழக்கம் எதுவும் இருக்கிறதா தெரியல.
அப்புறம் எப்படி உங்க ஒய்ஃபுக்கு இந்த வியாதி?
நோ நோ, மிஸ்டர் கோபாலும் அவரோட ஒய்ஃபும் ரொம்ப ஜென்யூன். அவங்களுக்கு ஹெச்ஐவி வந்ததுக்கு வேற காரணம் இருக்கு. நான் சொல்லாமா கோபால்?
இவங்களுக்கு சொல்லிதான் ஆகணும் டாக்டர்.
ஆக்சுவலாக இவங்க பிஸ்னஸ்க்காக தென்னாப்பிரிக்காவில் இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
ம்.
அங்கே ஒரு தடவை இவங்க ஒய்ஃப்க்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ பிளட்டு கொடுத்துருக்காங்க. அந்த blood HIV positive blood. Emergency டைமில் கொடுத்ததுனால டெஸ்ட் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 12 கிலோ எடை குறைஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்த பிறகு அவங்க பிளட்டை டெஸ்ட் பண்ணி பார்த்தபோது ஹெச்ஐவி பாசிட்டிவாக இருந்தது தெரிய வந்தது. ரொம்ப சீரியஸ் கண்டிஷன், ஒன்றும் பண்ண முடியல. ஒரு சின்ன கவனக்குறைவால் பெரிய இழப்பு ஏற்படுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இப்போ என்ன டாக்டர் செய்ய போறீங்க?
அவங்க பாடி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அங்கே வச்சே கிரிமினேட் பண்ணிடுவோம்.
ரொம்ப நன்றிம்மா. உங்க உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேம்மா.
நீ உதவி கேட்க போன நேரம் பார்த்தா இப்படி ஆகணும்.
நான் நல்ல நேரத்துல அங்க போனாலும் என் கெட்ட நேரம் எனக்கு முன்னாடி அங்க போய் நிக்குது. என்ன பண்றது? ஒய்ஃபை எழுந்துட்டு நிக்கிறவர்கிட்ட என் கஷ்டத்தை எப்படி போய் சொல்றது? அங்க வேலையில இருந்தாலும் மாசம் மாசம் கழிச்சுக்க சொல்லி உதவி கேட்கலாம். இப்ப அதுவும் இல்லை.
இப்ப என்னதான் செய்யறதா இருக்க?
என்ன செய்யறதுன்னு தெரியலக்கா, குழம்பி போய் உட்காந்துருக்கேன்.
கவலைப்படாத வித்யா, ஆண்டவன் சந்நிதியில உட்காந்து பேசிட்டு இருக்கோம். உன் குறையெல்லாம் அந்த தெய்வம் கேட்டிருக்கோம். நிச்சயமா உனக்கு நல்லது நடக்கும்.
பக்கத்துல நின்று போய் வேணுனாலும் சாமி காதுல விழறதில்ல. இப்ப வாசல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், கேட்கவா போகுது? வாங்கக்கா போலாம்.
ம்.
பர்வதம், பர்வதம், கோயிலுக்கு போறதா சொன்ன, எப்ப வந்த? என்னாச்சு பர்வதம், கண்ணு கலங்கி இருக்கு?
ஒன்றும் இல்லைங்க.
இல்ல, ஏதோ நடந்திருக்கு. உன் முகத்துல நல்லா தெரியுது. என்னாச்சுன்னு சொல்லு.
இல்லை, அது வந்து
என்கிட்ட மறைக்காத, என்னாச்சுன்னு சொல்லு. வழியில யாராவது பார்த்து ஏதாவது சொன்னாங்களா? ஆ, சொல்லு.
அப்பா வழியில பார்த்தேன். நீங்க டிகிரி படிக்கிறத மரியா கிட்ட சொன்னாராம். அதுக்காக
என்ன?
ஏற்கனவே அவருக்கு ரவுடி தாதா பொறிக்கின்னு பட்டம் இருக்கு.
இன்னும் இதுக்கு புதுசா ஒரு பட்டம்னு கேவலமா பேசியிருக்கா. நீங்க படிக்கிறதுனால படிச்சவங்களுக்கெல்லாம் அசிங்கமா, நீங்க டிகிரி வாங்கினா அவ வாங்கின டிகிரியை கிழிச்சு போட்டுருவேன்னு சொல்றாளாம்.
பர்வதம், இதுக்காகவா நீ வருத்தப்படுற? மரியாவை பத்தி உனக்கு தெரியாது. என்ன பண்றது, இன்னும் என்ன பழைய அப்புவாவே நினைச்சுக்கிட்டு இருக்கா. நான் அவளுக்கு ஒரு பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எவ்வளோ நல்ல விஷயங்களை நான் பண்ணியிருக்கேன். ஆனா அதெல்லாம் அவளுக்கு ஞாபகத்துக்கு வரல. நான் செஞ்ச அந்த துரோகம் தான் அவளுக்கு ஞாபகத்துக்கு வருது. உலகம் அப்படிதான் பர்வதம், என்ன பண்றது?
உலகம் எப்படி வேணா இருக்கட்டுங்க, எனக்கு நீங்க படிக்கணும். நம்மள கேவலமா பேசின அந்த மரியா முன்னாடி நீங்க கண்டிப்பா படிச்சு டிகிரி வாங்கி ஆகணும். அந்த நினைப்போட இனிமே நீங்க படிக்கிறீங்க. இந்தாங்க.
பர்வதம், அவ ஏதோ சொல்லிக்கிட்டு போறா, நீ ஏன் இதை பெருசா எடுத்துக்கிற?
இல்லைங்க, என்ன வெறுப்பேத்தணும்னே அவ அந்த மாதிரிலாம் பேசிருக்கா. அதுக்காகவாது நீங்க கண்டிப்பா படிக்கணும். என் புருஷனும் ஒரு டிகிரி ஹோல்டர் தானே, அவளுக்கு நான் நிரூபிக்கணும். இந்தாங்க,
பர்வதம்,
நீங்க எதுவும் பேச வேண்டாம், உட்காந்து படிங்க. நான் போய் உங்களுக்கு டிஃபன் ரெடி பண்றேன். என்னங்க என்னங்க?
தூங்கிட்டேன் பர்வதம்.
ம், படிங்க.
ஏன் பர்வதம், நான் தானே படிக்கிறேன், நீ ஏன் என் கூட சேர்ந்து முழிச்சுக்கிட்டு இருக்க? மணி 1 ஆயிடுச்சு, போய் தூங்கு.
நான் தூங்குனா உங்களுக்கும் தூக்கம் வரும். நான் முழிச்சிட்டு இருக்கேன், நீங்க படிங்க. ம்.
மேடம், உங்களை ஜாமீனில் எப்படி வெளியில் கொண்டு வந்தேன் பார்த்தீங்களா? இப்போவாவது நான் ஒரு வக்கீலுங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும். என் வாதத்திறமை இப்போ புரிஞ்சிருக்குமே.
ஓ அப்படிங்களா?
ஆ
அவன் அவன் கொலை பண்ணிட்டு ஈஸியா ஜாமீன்ல வெளியே வந்துடுறான். இது பெரிய சுண்டக்கா கேஸ்ன்னு பேசிட்டு இருக்கீங்களே. உங்களை விட இந்த விஷயத்துல மனிஷா தான் எனக்கு அதிகமா உதவி செஞ்சிருக்கா.
ஆ, மனிஷாவால் உதவ தான் முடியும். என்ன மாதிரி திறமையாக வாதாடி வெளியில் கொண்டு வர முடியுமா? உங்களை வெளியில் கொண்டு வரத்துக்கு என் முழு திறமையும் பயன்படுத்தியிருக்கேன்.
சார், உங்க முழு திறமையும் யூஸ் பண்ணி என்ன ஜாமீன்ல மட்டும்தான் வெளியே கொண்டு வர முடிஞ்சது. நான் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் விடுதலையாகி வெளியே வரணும்னு நினைக்கிறேன். அதுக்காக வேற ஒரு நல்ல வக்கீல பாருங்க.
மேடம், உங்களை நான் ஜாமீனில் எடுத்ததுக்காவது இந்த கேஸ் என்கிட்ட கொடுங்க, நான் டீல் பண்ணுறேனே.
கவி, போனா போது விட்டுட, நம்ம வைத்தி சார் தானே.
ஆ
நீ வேற மணி, நான் உண்மையிலேயே ரிலீஸ் ஆகி வெளியே வரணும்னு நினைக்கிறேன். அதனால வைத்தி சார், ராத்திரிய பகல்னும் பகல ராத்திரின்னு சொல்லி நம்ப வைக்கிற ஒரு நல்ல வக்கீலா பாருங்களேன்.
ஆ
இந்த விஷயத்துல உங்க முழு திறமையும் காட்டுங்க.
ஆஹா, நல்லா வக்கீல்.
எஸ்,
ம், பார்க்குறேன்.
பாருங்க.
ம், பார்க்குறேன் மேடம்.
ம்
ஐயோ கவி, ஏதோ தற்பெருமையா பேசலான்னு வந்தாரு, அவர் இப்படி தர மட்டுமா ஆக்கிட்டியே.
ம் நீ வேற மணி, இவரெல்லாம் நம்பி கேஸ கொடுக்க முடியுமா?
ஜாமீன்ல தானே வெளியே வந்திருக்கோன்னு கவலைப்படாதீங்க பாலாஜி. இந்த கேஸ்ல இருந்து உங்களை வெளியே கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உங்க வளர்ச்சி பிடிக்காம தான் கவிதா உங்களை இந்த கேஸ்ல வேணும்னே மாட்டி விட்டுருக்கா. அதை ஈஸியா உடைச்சிடலாம். உங்க பக்கம் நியாயம் இருக்கு, நீங்க கவலையப்படாதீங்க.
இல்லை சார், கேஸை பற்றிலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்கள் எப்படியாவது என்னை வெளில கொண்டு வந்துடுவீங்க. என் மனைவியும் என் பொண்ணு என்னை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க. அதை நினச்சாதான் சார் என்னால் தாங்க முடியல. என் குழந்தை மனசில் எங்கள் அப்பா நல்லவர் இல்லை கெட்டவருன்ற எண்ணம் பதிஞ்சு போச்சு. முதல்ல அதை மாற்றணும்.
கேஸ்ல இருந்து வெளியே வந்துட்டாலே எல்லாம் மாறிடும் பாலாஜி. அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. எனக்கு என்ன, உங்க பிசினஸ் பாதிச்சது தான் எனக்கு கவலையா இருக்கு.
ஆமாம் சார், கையில் இருந்த 4-5 பெரிய கஸ்டமர்ஸ் வேற புரோக்கருங்கிட்ட போயிட்டாங்க.
தொழில ஏற்ற இறக்கம் சகஜங்க. நீங்க 1000 நல்லது பண்ணியிருந்தாலும் ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதை பத்தி தான் இந்த சமூகம் பெருசா பேசிக்கிட்டே இருக்கும். இதை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க வெற்றி தான் தள்ளி போகும். வெற்றிக்கு முதல் வழி என்ன தெரியுங்களா? நீங்க வந்து நல்ல விஷயங்களை விடாம இருக்கிறதும் கெட்ட விஷயங்களை உடனே தூக்கி தூர போடுறதும் தான். இந்த மாதிரி நேரத்துல தான் நீங்க உங்களுடைய பழைய வெற்றிகளை நினைச்சு பார்க்கணும். அப்ப தெம்பு தானா வரும். உங்களுக்கு காஞ்சனா மேடம் உதவியோட தனியா தொழில் ஆரம்பிச்சு கொடுத்தப்போ தன்னை நிலை நிறுத்திக்கணும்னு நீங்க எவ்வளவு கடுமையா உழைச்சிங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ நீங்க உழைப்பீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
Thank you sir. அப்போ நான் வரேன்.
வித்யா, இந்த ராமன் கோல இருந்து செக் ஒண்ணு. வித்யா, வித்யா,
வாங்க மேடம், உட்காருங்க.
ஏன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு? என்னாச்சு? என் வீட்ல ஏதாவது பிரச்சனையா?
வீடுதான் பிரச்சனை. எங்க வீடு இன்னைக்கு ஏலத்துக்கு வந்துருச்சு.
வீட்டை மீக்கிறதுக்கு நீ எந்த முயற்சியும் பண்ணலையா?
பண்ண மேடம், ஆனா எதுவுமே நடக்கல. அதுக்காக தான் நான் பார்ட் டைம் ஜாபு கூட போனேன். அது கூட என் புருஷன் என்ன தப்பா நினைச்சாரு. நான் என்ன வேலை பண்றேன், எங்க போறேன் அப்படின்னு நான் சொல்லாததுக்கு காரணம், நான் வேலை பண்றவங்களோட கௌரவம் கெட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக தான்.
அவங்க கௌரவம் பாதிக்கிற மாதிரி என்ன வேலை?
ஒரு எய்ட்ஸ் பேஷண்ட்டை கவனிச்சுக்கிற வேலை.
என்ன? யாரு?
கோபாலன் ஒருத்தரோட மனைவிக்கு ஒரு தடவை பிளட் ஏத்துறப்போ தப்பா HIV positive இருக்கிற பிளட்டை ஏத்திட்டாங்க. அவங்களுக்கு விவரம் தெரியும் போதே நோய் ரொம்ப சீரியஸா இருந்துச்சாம். அவங்கள கவனிக்கிறதுக்கு யாருமே முன் வரல. நான் தான் அவங்கள போய் கவனிச்சுக்கிட்டேன் மேடம். என் வீட்டை மீக்கிறதுக்காக எந்த வேலையும் செய்ய தயாரா இருந்த எனக்கு அந்த வேலை சரின்னு பட்டுச்சு. அதனாலதான் செஞ்சேன். தினமும் பாத் கொடுத்து மருந்து கொடுத்து கவனிச்சுக்கிட்டேன். கோபால் சாரும் எனக்கு ரொம்ப உதவி செஞ்சாரு. வீட்டை மீக்கிறதுக்காக அவர்கிட்ட உதவி கேட்கலான்னு போனேன். ஆனா அப்பதான் அவங்க மனைவி செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சது. திரும்பி வந்துட்டேன் மேடம். நான் அந்த வேலை செய்யறத பத்தி 1000 பேர் தப்பா பேசினாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம போனேன். அப்படியும் என் வீட்டை மீட்க முடியாம போயிடுச்சு.
நீ செஞ்சது வேலை இல்லம்மா, ஒரு மிகப்பெரிய சேவை.
சரி, வீடு எழுத்திக்க போறது.
இந்த நேரத்துக்கு ஏழை முடிஞ்சிருக்கும் மேடம்.
என்ன பொண்ணுமா நீ, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? நான் எப்படியாவது அந்த வீட்டை மீட்டிருப்பனே.
உங்ககிட்ட கேட்கலான்னு தான் நினைச்சேன் மேடம். ஆனா உங்க சூழ்நிலை எனக்கு தெரியும்.
என்ன சூழ்நிலை? சரி விடு, நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் எப்படியாவது அந்த வீட்டை வாங்கி கொடுத்துருப்பனே. என்ன நீ இப்படி பண்ணிட்டியே? சரி, வீட்டை யார் ஏலத்துக்கு வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்க கிட்ட இருந்து நம்ம வீட்டை வாங்குறதுக்கு பேசி பார்க்கலாம். அது நீ ஒன்னும் வரி பண்ணிக்காத, நாம வாங்கிக்கலாம், வாங்கிடலாம். உட்கார் உட்கார் உட்கார், கண்ணத்தோட முதல்ல அழக்கூடாது. காஃபி ஏதாவது சாப்பிட்றியா? சரி, ரிலாக்ஸ் ஆரு, நான் கொஞ்ச நேரத்துல வரேன்.
இந்த செக்ரட்டரி அம்மா இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டா போல் இருக்க. வழக்கம் போல் அந்த வீட்டுக்கு பொறுக்க போலையா?
பொறுக்கிற புத்தி எனக்கு இல்ல.
அப்ப எனக்கு இருக்குங்கிறியோ?
புரிஞ்சுக்கிட்டா சரி.
கொழுப்புடி உனக்கு. ஆமா, உன்னோட வீடு ஏலத்துக்கு வந்துச்சே, அந்த சந்தோஷமான செய்தி தெரியுமா உனக்கு?
மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறது மனுஷ ஜென்மமே இல்லை.
இன்னொரு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? ஏலத்துக்கு வந்த உன் வீட்டை நான் தான் ஏலத்துக்கு எடுத்திருக்கேன். வீடை மீட்டு தரேன்னு சொல்லி தானே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ தரல என்ன குறை சொல்லுவியே? அதான் இனிமேலாவது ஒரு பொண்டாட்டியா லட்சணமா ஒரு புருஷருக்கு செய்ய வேண்டிய பணிவிடெல்லாம் செஞ்சேன்னா அந்த வீடு உனக்கு தான். இல்லைன்னா
இந்த ஒரு வார்த்தையை சொல்லி என் வாழ்க்கையை வீணடிச்சிட்டீங்க. இப்ப என்னையே வேலை பேசுறீங்களா? நான் ஏமாந்தது ஒரு தடவையாவே இருக்கட்டும். கடையில காசு கொடுத்து பொருளை வாங்குற மாதிரி ஒரு பொண்ணோட உடம்ப விலை பேசுறீங்க. உங்களுக்கு நான் பொண்டாட்டிய நடந்துக்கிட்டா என் அப்பா அம்மாவோட ஆத்மா என்னை மன்னிக்கவே மன்னிக்காது. உங்களோட எந்த கேவலமான முயற்சிக்கும் நான் மயங்க மாட்டேன்.